ப்ரோமோ பார்த்துருப்போம். பார்க்கும்போதே கொஞ்சம் லேட் நைட் தான் அந்த ப்ரோமோ நடந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாயிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து மூவி ப்ரமோஷனுக்காக விடுதலை டூன்னு விஜய் சேதுபதி சார் நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு இல்லையா? ஸோ அந்த விடுதலை டூ படத்தோட இப்போ ஆக்டர்ஸ் தான் மூணு பேர் வந்திருக்காங்க ப்ரமோஷனுக்காக. யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரி, அப்புறம் மஞ்சு வாரியார், அப்புறம் கென் கருணாஸ், கருணாஸோட பையன் கென் கருணாஸ். இவங்க மூணு பேரும் ப்ரமோஷனுக்காக வீட்டுக்குள்ளே வந்திருக்காங்க. ஸோ ஏதாச்சும் சின்ன சின்ன டாஸ்க் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ மார்னிங் அநேகமாக இன்றைக்கி சண்டை சச்சரவு எதுவும் இல்லாமல் ஜாலியாக போயிட்டுருக்கும். எல்லோரும் அவங்க படம் பார்த்தோம் சார் அப்படி இப்படின்னு சொல்லி ஏதாவது பண்ணிகிட்ருப்பாங்க. ஸோ ஏதாவது சின்ன சின்ன டாஸ்க் இருக்கலாம். மத்தியானத்துக்கு மேலே தான் திரும்ப சண்டை மூட்டி விடுற டாஸ்க்லாம் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா பேராஷூட் மூவி ப்ரொமோஷன் வந்திருக்கும்போது காலையிலேருந்து மத்தியானம் ஒரு ஒரு மணி வரைக்குமே அவங்க இதுதான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. பட் இப்போ என்னென்னா எக்ஸ்ட்ரா ப்ரொவிஷன்ஸ் எதுவும் இல்லை. ஸோ வந்தவங்களுக்கு காஃபி டீ கொடுக்க முடியுமான்னு கூட தெரில, பொறுத்திருந்தால் பார்க்கணும். அப்புறம் நெக்ஸ்ட் வீக் கேப்டனாக யார் வருவாங்க அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணிட்டீங்களா? யார் வருவாங்கன்னு நினச்சிருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். முத்து, விஜய், விஷால், ஜாக்லின் இவங்க தான் கேப்டன்சி கண்டெண்டர்ஸ். ஸோ இவங்களை யார் வந்து யார் வின் பண்ணியிருக்காங்கங்கிறத மற வின் பண்ணுவாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.